பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எரேமியா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி இரண்டு, இறை வார்த்தை இருபத்தி ஏழு. நானே ஆண்டவர், எல்லா மக்களுக்கும் கடவுள் நானே. அப்படி இருக்க எனக்கு கடினமானது எதுவும் உண்டோ? ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்காக தொடர்ந்து நான் ஜெபிக்கின்றேன், எனக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். நாம் ஜெபிக்க ஜெபிக்க தான் கடவுளுடைய வழிகளையும் கடவுளுடைய ஆற்றலையும் கடவுளுடைய உடனிருப்பையும் நம்மால் அறிந்து புரிந்து கொள்ள முடியும். இந்த உலகத்தில் நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கலாம், ஏழைகளாய் இருக்கலாம், நடுத்தரவாசிகளாய் இருக்கலாம், செல்வந்தர்களாய் இருக்கலாம். உங்களுடைய வாழ்க்கையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இல்லை என்றால் நீங்கள் இந்த உலகத்தில் ஒன்றும் கிடையாது. பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் இந்த நாளில் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகின்றார், மிகுந்த ஆற்றலுடன் நான் செயலாற்றுவேன் என்று வாக்கு கொடுக்கின்றார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தில் வாழும் பொழுது தன்னுடைய சொந்த ஆற்றலினால் அவர் செயலாற்றவில்லை. அவருடைய வாழ்க்கையை அந்த நான்கு நற்செய்திகளிலும் நீங்கள் வாசித்து பாருங்கள். இரவு நேரமெல்லாம் ஜெபித்தார், பகலில் ஜெபித்தார், மாலை நேரத்தில் ஜெபித்தார், கருக்களில் ஜெபித்தார், காலை பொழுதில் ஜெபித்தார், அவர் உபவாசம் இருந்து ஜெபித்தார் என்றெல்லாம் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஜெபம்தான் விண்ணகத்தை அசைக்கும் என்பதை அவர் அறிந்திருந்தார். ஒவ்வொரு நாளும் தந்தையோடு பேசிக்கொண்டு இருந்தார். எனவே தான் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆற்றலை கொண்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் அவர் இந்த உலகத்தில் நிகழ்த்தினார். அதே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்தி கொண்டு இருக்கின்றார். அதை நீங்கள் உணர்ந்து இருக்க வேண்டும். அதை நீங்கள் இந்த நாளிலே புரிந்து கொள்ளும்படியாக ஆண்டவர் உங்களை அழைத்து இருக்கின்றார். பிரியமானவர்களே, ஒரு மனிதருடைய வாழ்க்கை வரலாறை நான் படித்தேன். அவர் ஒரு பிரபலமான ஒரு நற்செய்தி பணியாளர். அமெரிக்க நாட்டிலே அவர் நற்செய்தி பணியை செய்தார். அவர் நம்முடைய கத்தோலிக்க திருச்சபை சார்ந்தவர் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒரு நபர். அமெரிக்கா நாட்டிலே அவர் ஒரு பெரிய போலீஸ் ஆபீசராக இருந்து பணி செய்தவர், பெரிய பொறுப்புகளில் இருந்தவர். அப்பொழுது ஒரு நாள் ஆண் அவர் வீட்டிலே தன்னை குறித்து அவர் சிந்தித்துக் கொண்டு இருந்த பொழுது ஆண்டவர் அவரோடு பேசியதை அவர் உணர்ந்தார். ஏனென்றால் அவர் சிறு வயதாய் இருக்கும் பொழுது அவருக்குள் ஒரு தாகம் இருந்தது, ஆண்டவருக்காக எதையாவது நான் செய்ய வேண்டும் என்று. அப்பொழுது அவருடைய தாயார் ஒத்துக்கொள்ளவில்லை.
ஆனால் நாற்பத்தி வயதாக இரு நாற்பத்தி ஐந்து வயதாக இருந்த அவர் ஆண்டவர் தன்னோடு பேசுவதை அவர் உணர்ந்தார். பிரியமானவர்களே, அவர் அடுத்த நாளிலே தன்னுடைய ஆபீஸுக்கு கடந்து சென்று அவர் அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு கடவுளுக்காக இந்த பைபிளை தூக்கி கொண்டு உலக நாடுகள் முழுவதும் போய் ஆண்டவருடைய வார்த்தையை அவர் அறிவித்தார். அவர் எங்கெல்லாம் சென்றாரோ ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் மக்கள் அந்த அவருடைய வார்த்தைகளை கேட்க ஃபுட்பால் கிரவுண்டிலும் கிரிக்கெட் கிரவுண்டிலும் அவர்கள் காத்து இருப்பதை நானும் வீடியோவில் பார்த்து இருக்கின்றேன். அவர் தன்னை குறித்த அப்படி ஒரு சாட்சி அவர் பகிரும் பொழுது எனக்குள் ஒரு அசைவு ஏற்பட்டது. என்னையே நான் ஆய்ந்து அறிந்து பார்த்தேன். ஆண்டவரே, உமக்காக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்தேனே, நான் இன்னும் உமக்காக பணியை செய்ய வேண்டும் என்று சொல்லி எவ்வளவோ போராட்டங்கள், எவ்வளவோ தடைகள் இருக்கக்கூடிய வேளையிலும் என் அன்பு நேசர், நற்கருணை நாதர், நீதியின் சூரியனாய் இருக்கக்கூடியவர், அவர் என்னை பலப்படுத்தி அவருடைய ஓங்கிய புயத்தாலும் ஆற்றலாலும் இந்த நாள் வரை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். உங்களுக்கு முன்பாக நின்று ஒவ்வொரு நாளும் ஜெபிப்பதற்காகவும் நற்கருணை ஆராதனை நடத்துவதற்காகவும் அவருடைய வார்த்தைகளை பகிர்ந்து கொள்வதற்காகவும் என்னோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். நானும் ஒரு சாதாரண ஒரு மனிதன் தான், உங்களைப் போல் நானும் ஒரு பாவிதான். ஆனால் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய பணிக்காக என்னை அழைத்து என்னை பிரித்து கொண்டு வந்து இந்த நாளிலும் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால் என்னை கழுவி என்னை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றார். அவருக்கு கடினமான காரியங்கள் ஒன்றுமில்லை. அதைத்தான் அந்த நாளில் வாசிக்க கேட்டோமே. அப்படி இருக்க எல்லா மக்களுக்கும் கடவுளாய் இருக்கக்கூடிய எனக்கு கடினமான காரியம் எதுவும் உண்டோ என்று அவர் சொல்லுகின்றார். ஆண்டவரால் இயலாதது ஒன்றுமில்லை என்றும் அன்னை மரியாள் வானதூதரோடு பேசிய பொழுது சொன்னாரே, லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறை வார்த்தையில். அதே போல் இந்த நாளில் உங்களால் சொல்ல முடியுமா? என் ஆண்டவரால் எல்லாம் முடியும், என் ஆண்டவருக்கு கடினமானது ஒன்றுமில்லை, அவர் மிகுந்த ஆற்றலோடு என்னுடைய வாழ்க்கையில் செயலாற்றுவார் என்று சொல்லி உங்களால் அறிக்கையிட முடியுமா? அவ்வாறு முடியவில்லை என்றால் இந்த நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு எதை செய்தாலும் அவரை முன்னிறுத்தி செய்து அவரிடம் கடந்து வாருங்கள். எரேமியா தீர்க்கதரிசி புத்தகம் முப்பத்தி இரண்டாவது அதிகாரம் பதினேழாவது இறை வார்த்தையில் இந்த நாளில் வாசிக்க கேட்டதை போல் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் நம்மோடு கூட இருப்பார். என் தலைவராகிய ஆண்டவரே, உம் மிகுந்த ஆற்றலாலும் ஓங்கிய புயத்தாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தவர் நீரே, உமக்கு கடினமானது எதுவும் உண்டோ என்று அவர் சொல்லுகின்றார். பாருங்கள், நாம் இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். எவ்வளவு பெரிய ஒரு அக ஒரு கடினமான இடங்கள் எல்லாம் இருக்கின்றன.
யாருமே கடலின் ஆழத்தை கண்டுபிடித்தது இல்லை. எவரெஸ்ட் மலைக்கு கடந்து சென்றிருக்கிறார்கள், அமேசான் காடுகளுக்குள் சென்றிருக்கிறார்கள். எவ்வளவு உயிரினங்கள் வாழ்கிறது என்பதை மக்களால் அறிந்து கொள்ள முடியவில்லை. பிரியமானவர்களே, ஆண்டவர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கின்றார். ஆண்டவர் ஓங்கிய புயத்தாலும் ஆற்றலாலும் விண்ணையும் மண்ணையும் படைத்தார். ஆண்டவருடைய சொல் பேச்சு கேட்காமல் இருந்த வான தூதர்களுக்கு நரகத்தை உருவாக்கி கொடுத்தார். எனவேதான் இந்த நாளில் நாமும் அந்த நரகத்திற்கு போய்விடக் கூடாது என்று சொல்லி மிகுந்த ஆற்றலோடு அவர் செயலாற்றி கொண்டு இருக்கின்றார். இந்த நாளிலே நீங்கள் அவரை ஏற்றிருக்கிறீர்களா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உண்மையிலே சொந்தமாக்கி இருக்கிறீர்களா? என் ஆண்டவரால் எல்லாம் இயலும் என்று சொல்லி உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? இந்த நாளிலே ஆண்டவர் தாம் புகழப்பட வேண்டும் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். தானியேல் புத்தகம் மூன்றாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையிலே அந்த நெபுகத்நேசர் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோ என்கின்ற மூன்று இளைஞர்களையும் எரிகிற தீச்சூளையில் போட்டது பொழுது கடவுளை அவர்கள் அந்த தீச்சூளையின் நடுவே புகழ்ந்து போற்றினார்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே நெருக்கங்களும் பிரச்சனைகளும் கண்ணீரும் கவலையும் சோர்வும் வரக்கூடிய வேளையிலே ஆண்டவரை புகழ்ந்து பேசக்கூடியவர்களாய் இருக்கிறீர்களா? அப்படி இல்லை என்றால் இந்த நாளிலே நீங்கள் ஆண்டவரிடம் திரும்புங்கள். ஒரு குழந்தைக்காக அன்னாள் மனம் கசந்து அழுது புலம்பியதை போல் உங்களுக்காக உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து உண்மையிலே என்னுடைய பிள்ளைகள் மனம் மாற வேண்டும் என்று சொல்லி நீங்கள் மனம் கசந்து அழுது இருக்கிறீர்களா? அட கடவுளால் முடியாதது ஒன்றும் இல்லை. எனவே இந்த நாளிலே நாம் ஆண்டவரிடம் ஒப்புக் கொடுப்போம். ஆண்டவரே, மிகுந்த ஆற்றலால் எங்களை வழிநடத்தும் சுவாமி என்று சொல்லி அவரிடம் சிறிது நேரம் மன்றாடுவோமா? இப்பொழுது நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, எங்களோடு கூட இருக்கக்கூடிய நற்கருணை நாதரே, உம்மை வணங்குகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம். தகப்பனே, இந்த நாளிலே நீர் எங்களை மிகுந்த ஆற்றலுடன் வழிநடத்துவதற்காக எங்களோடு பேசி இருக்கின்றீர். உமது வார்த்தைகளை விசுவசிக்கின்றோம். நீர் உண்மையிலும் உண்மையுமாக ஒவ்வொரு நாளும் உமது அருள் வார்த்தைகளினால் எங்களோடு பேசி உறவாடி எல்லா காரியங்களையும் செய்து கொண்டு இருக்கின்றீர். எந்த சூழ்நிலையிலும் தகப்பனே, எங்களை விட்டு பிரிந்து விடாதபடி சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவோடு கூட இருந்தது போல் எங்களோடு கூட இருப்பீராக. எங்களுடைய பிள்ளைகள் மனம் மாற வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் மனம் மாறி உம்மை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். தகப்பனே, உம்மால் எல்லா காரியம் முடியும் என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். உமக்கு கடினமான காரியம் ஒன்றும் இல்லை என்று நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, யோவான் பதினைந்து ஐந்தில் சொன்னதுபடி என்னை விட்டு பிரிந்து உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று சொன்னீரே. எந்த சூழ்நிலையிலும் உம்மை விட்டு பிரிந்து விடாதபடி உம்மோடு கூட இருக்கவும் உமது ஆற்றலை அறிந்து கொண்டு ஒவ்வொருவருக்கும் உமது வார்த்தைகளை சொல்லக்கூடியவர்களாகவும் மாற வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை உள்ள விடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, மிகுந்த ஆற்றலோடு உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்றார் கடவுள். அதை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இப்பொழுது அவர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.